Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் குழந்தைகளுக்கு செர்லாக் கொடுக்கலாமா, குழந்தைக்கு செர்லாக் கொடுக்கறது மூலமாக அவங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குதா, செர்லாக் உண்மையிலே நல்லதா அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செர்லாக்கோட இன்க்ரீடியன்ட் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கனாலே அதில் குழந்தைகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்காது. செர்லாக் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மாவு இல்லை கோதுமை மாவு அதில் தான் மேஜராக செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி 2-3 இன்க்ரீடியன்ட் மட்டுமே அந்த செர்லாக்கில் சேர்த்துருப்பாங்க. இது நம்ம குழந்தைகளுக்கு தினமும் கொடுக்கறதுனால குழந்தைக்கு தேவையான சத்துக்கள் நம்மளுக்கு முழுசாக கிடைக்காது. அதுக்கப்புறம் அதில் எவ்வளவு சர்க்கரை அளவு சேர்த்துருப்பாங்கன்னு நீங்கள் கண்டென்ட்ஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் வெளியான ஒரு தகவலில் டாப் கம்பெனி cerelac இந்தியா போன்ற நாடுகளில் விற்கிற பேக்கெட்களில் சர்க்கரை சேர்த்தப்படுவதும் அதை இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்லேயே போடாததும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் விற்கிற அதே cerelac கம்பெனி சர்க்கரை சேர்க்கப்படாததும் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்தப்பட்ட உணவு நம்ம தொடர்ந்து 6 மாதம் முதல் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால குழந்தையோட உடல்நிலையை அது பாதிக்கும். மில்க் சாலிட்ஸ்னு அட்டையில் இருக்கும் இன்க்ரீடியன்ட் வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த மாட்டுப்பாலிருந்து செஞ்சது தான். குழந்தைகளுக்கு 1 வயசு வரைக்கும் மாட்டுப்பால் கொடுக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது cerelac 6 மாத குழந்தைக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். அதனால் வீட்டிலேயே குழந்தைகளுக்கு தேவையான உணவுகளை செஞ்சு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் வீடியோஸை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.